வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மீண்டும் நாளை மறுநாள் முதல் நாடு தழுவிய ரீதியில் அதிபர் ஆசிரியர்கள் சுகயின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் அறிவித்துள்ளது. கிளிநொச்சி பரந்தன் பூநகரி சாலையில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் நிலவும் மழையுடன் கூடிய காலநிலையால் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கிருமிச்சை குளத்தில் மீன்பிடிக்கச் சென்ற ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். தென்னிலங்கையில் தொடரூந்து மோதி பாடசாலை மாணவர்கள் இருவர் காயமடைந்துள்ளனர். நாளை தொடக்கம் 48 மணி நேர அடையாள பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக ஒன்றிணைந்த தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை ஜூலை 17ஆம் நாளுக்கு பின்னர் அறிவிக்க தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கடலில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட 22 கடற்தொழிலாளர்களில் 2 பேர் இலங்கை வம்சாவளியினர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பா நோக்கிச் சென்ற புலம்பெயர்ந்தோர் படகு மொரிட்டானியா கடற்கரையில் மூழ்கி விபத்துக்குள்ளானதில் 89 பேர் உயிரிழந்துள்ளனர். காசாவில் உள்ள பாடசாலை ஒன்றின் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். மீண்டும் நாளை மறுநாள் முதல் நாடு தழுவிய ரீதியில் அதிபர் ஆசிரியர்கள் சுகையின விடுப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் அறிவித்துள்ளது.
மீண்டும் எதிர்வரும் 9ஆம் நாள், அதாவது நாளை மறுநாள் நாடு தழுவிய ரீதியில் அதிபர் ஆசிரியர்களின் சுகயின விடுமுறை போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் அறிவித்துள்ளது. இது தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கம் விடுத்துள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: கொழும்பு பொது நூலகத்தில் நேற்று முன்தினம் அரச ஊழியர்களின் தொழிற்சங்கங்களுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கிணங்க எதிர்வரும் 8ஆம் 9ஆம் நாள்களில் அரச ஊழியர் தொழிற்சங்கங்கள் இணைந்து சம்பள உயர்வு கோரி போராட்டங்களை முன்னெடுக்கவுள்ளன. இதன்போது அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாடுகளை தீர்க்க வலியுறுத்தி எதிர்வரும் 9ஆம் நாள் அதிபர் ஆசிரியர்கள் மீண்டும் சுகயின விடுப்பு போராட்டத்தில் ஈடுபடுவதென அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. எனவே எதிர்வரும் 9ஆம் நாள் நாடு தழுவிய ரீதியில் அதிபர் ஆசிரியர்களின் சுகயின விடுப்பு போராட்டம் நடைபெறும் எனவும், அன்றைய தினம் அதிபர் ஆசிரியர்கள் பாடசாலைக்கு சமூகம் அளிக்க மாட்டார்கள் எனவும், பிள்ளைகளை பெற்றோர் பாதுகாப்பாக வைத்திருக்குமாறும் இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது.
கிளிநொச்சி பரந்தன் பூநகரி சாலையில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கிளிநொச்சி பரந்தன் பூநகரி சாலையில் குடமுருட்டி பகுதியில் இன்று பகல் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கிளிநொச்சி கோணாவில் பகுதியைச் சேர்ந்த 55 அகவையுடைய கோ புருஷோத் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த கெப்ரக வாகனமும் யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த உந்துருளியும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது உந்துருளியில் பயணித்த குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். விபத்து குறித்து கிளிநொச்சி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் நிலவும் மழையுடன் கூடிய காலநிலையால் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நிலவும் மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 27,755 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் டெங்கு நோயினால் இதுவரையில் 10 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் 13 சுகாதார மருத்துவ அதிகாரி பிரிவுகள் டெங்கு அபாய வலயங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
மட்டக்களப்பு கிருமிச்சை குளத்தில் மீன்பிடிக்கச் சென்ற ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்.
மட்டக்களப்பு வாகரை கிருமிச்சை குளத்தில் மீன்பிடிக்கச் சென்ற கடத்தொழிலாளர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் கிருமிச்சை பகுதியைச் சேர்ந்த 50 அகவையுடைய 2 பிள்ளைகளின் தந்தையான ஜாசோதரன் புண்ணியராசா என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் வழமை போன்று நேற்றும் அதிகாலை வேளை வீட்டிலிருந்து கிருமிச்சை குளத்தில் மீன்பிடிக்கச் சென்றுள்ள நிலையில் பகலாகியும் வீடு திரும்பாததை அடுத்து அவரை உறவினர்கள் தேடிச் சென்றபோது அவர் காணாமற் போயுள்ளதுடன் குளத்தின் கரையில் அவரது தோணி இருப்பதை கண்டுள்ளனர். இதன் பின்னர் குளத்தில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதலின் போது சடலம் நீரில் மூழ்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாகரை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்னிலங்கையில் தொடருந்து மோதி பாடசாலை மாணவர்கள் இருவர் காயமடைந்துள்ளனர்.
தென்னிலங்கையில் தொடருந்து மோதி மாணவர்கள் இருவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து நேற்று நடைபெற்றுள்ளது. அம்பலாங்கொடையில் உள்ள பிரதான பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவன் ஒருவரும் மாணவி ஒருவருமே காயமடைந்துள்ளதாகவும் இதில் மாணவி படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடருந்து பாதையில் பேசிக்கொண்டிருந்த போதே தொடருந்து மோதியதாகவும் இருவரும் 17 அகவை உடையவர்கள் எனவும் இவர்கள் அம்பலாங்கொடை, ஹிரேவத்த மற்றும் தெல்துவ பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாளை தொடக்கம் 48 மணி நேர அடையாள பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக ஒன்றிணைந்த தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது.
நாளை முதல் 48 மணி நேர அடையாள பணி புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணை அமைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று 7ஆம் நாள் மாலை 4 மணி முதல் மத்திய தபால் பரிவர்த்தனை நிலையத்தில் அடையாள வேலை நிறுத்தத்தை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஏனைய அனைத்து தபால் நிலையங்களிலும் இன்று நள்ளிரவு முதல் இந்த வேலைநிறுத்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும். இதன்போது எமது 3 கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு இந்த பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படவுள்ளது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை ஜூலை 17ஆம் நாளுக்கு பின்னர் அறிவிக்க தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை ஜூலை 17ஆம் நாளுக்கு பின்னர் அறிவிக்க ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் 17ஆம் நாள் முதல் அக்டோபர் 16 வரையான காலப்பகுதியினுள் தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணைக்குழு ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்நிலையிலேயே ஜனாதிபதி தேர்தலுக்கான சரியான நாளை தேர்தல்கள் ஆணைக்குழு கூடி தீர்மானிக்கும் என அதன் தலைவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு 2024ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியல் பயன்படுத்தப்படவுள்ளது. வாக்காளர் பட்டியலில் கையொப்பமிடும் பணிகள் இன்னும் சில தினங்களில் மேற்கொள்ளப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்குமாறு கோரி உச்சநீதிமன்றில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. வர்த்தகர் ஒருவரினால் தாக்கல் செய்யப்பட்ட குறித்த மனு பிரதம நீதியரசர் தலைமையிலான ஐவரடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வு முன்பாக நாளை 8ஆம் நாளன்று பரிசீலிக்கப்படவுள்ளது. அதேவேளை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் தேர்தல் நாளை அறிவிக்க முடியாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
வடக்கு கடலில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட 22 கடற்தொழிலாளர்களில் 2 பேர் இலங்கை வம்சாவளியினர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு கடற்பரப்பில் அண்மையில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட 22 இந்திய கடற்தொழிலாளர்களில் 2 இலங்கை வம்சாவளியினரும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு கடந்த வெள்ளிக்கிழமை ஊர்காவற்துறை நீதவான் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தபோது குறித்த இருவரின் தகவல்கள் வெளியாகியுள்ளன. 1997ஆம் ஆண்டு யுத்தம் உச்சக்கட்டத்தில் இருந்தபோது நாட்டை விட்டு வெளியேறிய இலங்கை நாட்டவர்களான இவர்கள் இருவரும் தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்தில் உள்ள மண்டபம் அகதி முகாமில் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் குறித்த 2 இலங்கையர்களும் இந்திய இயந்திரமயப்படுத்தப்பட்ட இழுவை படகில் சென்று தினக்கூலிகளாக பணிபுரிந்து கொண்டிருந்த போதே கடந்த ஜூன் மாதம் 22ஆம் நாளன்று இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டதாக நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து அவர்கள் இருவர் மீதும் இலங்கை கடற்தொழில் திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட அனுமதி பத்திரங்கள் இன்றி மீன்பிடியில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எனினும் இந்தியர்களுக்கு எதிராக எல்லை தாண்டிய சட்டவிரோத மீன்பிடி குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்கள் பொதுவாக குறுகிய காவலில் இருக்கும்போது குற்றம் சாட்டப்பட்டு நீதிமன்றம் அவர்களுக்கு 2 வருட கடுங்காவல் சிறை தண்டனையை 2 ஆண்டுகளுக்கு ஒத்திவைத்த பின்னர் விடுவிக்கப்படுவது வழக்கம். மீண்டும் மீண்டும் தவறு செய்பவர்களுக்கு இலங்கையில் சிறை தண்டனை வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த 2 இலங்கையர்களை தவிர கைது செய்யப்பட்ட ஏனைய இந்திய கடற்தொழிலாளர்கள் அனைவரும் ஜூலை மாதம் 8ஆம் நாளுக்குள் விடுவிக்கப்பட வாய்ப்புள்ளதாக திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இலங்கையர்கள் இருவருக்கும் வழங்கப்படும் தண்டனை குறித்து பல்வேறு எதிர்பார்ப்புகள் நிலவுகிறது.
இனி சர்வதேச செய்திகள்.
ஐரோப்பா நோக்கி சென்ற புலம்பெயர்ந்தோர் படகு மொரிட்டானியா கடற்கரையில் மூழ்கி விபத்துக்குள்ளானதில் 89 பேர் உயிரிழந்துள்ளனர்.
ஐரோப்பா நோக்கி சென்ற புலம்பெயர்ந்தோர் படகு மொரிட்டானியா கடற்கரையில் மூழ்கி விபத்துக்குள்ளானதில் 89 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த படகு 170 பேருடன் பயணித்த நிலையில் விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த 89 பேரின் சடலங்களை கடலோர காவல் படையினர் மீட்டுள்ளதாக மொரிடானியா அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்போது 5 அகவையுடைய சிறுமி உட்பட 9 பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2000 ஆண்டின் முதல் 5 மாதங்களில் கேனரி தீவுகளை அடைய முயன்ற போது 5000 புலம்பெயர்ந்தோர் கடலில் இறந்ததாக இடம்பெயர்வு உரிமைகள் குழுவான வாங்கிங் வாட்டர்ஸ் கடந்த ஜூன் மாதம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காசாவில் உள்ள பாடசாலை ஒன்றின் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
காசாவில் பாடசாலை ஒன்றின் மீது இஸ்ரேல் படையினர் வான்வழி தாக்குதலை நடாத்தியுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸிற்கும் இடையே பல மாதங்களாக போர் நடைபெற்று வருவதால் அப்பகுதியில் பதற்ற நிலை நிலவி வருகிறது. இந்நிலையில் காசாவில் ஐநாவின் நிவாரணம் மற்றும் பணி நிறுவனம் நுசிராட்டில் நடத்தி வந்த பாடசாலை மீது இஸ்ரேல் குறித்த தாக்குதலை நடத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த வான்வழி தாக்குதலில் குறைந்தது 13 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக பலஸ்தீன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக மருத்துவமனைகள், பாடசாலைகள் மீது தாக்குதல் நடத்தப்படக்கூடாது என்பது சர்வதேச போர் விதியாகும். ஆனால் இந்த தாக்குதல் மூலம் விதியை இஸ்ரேல் மீறியுள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலின் தாக்குதலில் 29 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர்களில் 5 ஊடகவியலாளர்களும் அடங்குகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.